ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஏரியாவில் கவிதா ஆண்டி இவங்க ஃபைனான்ஸு சீட்டு இதெல்லாமே நடத்துவாங்க. ஒரு நாள் என் ஃப்ரெண்டுக்கு அர்ஜென்ட்டாக ஒரு முப்பதாயிரம் ரூபாய் தேவைப்பட்டுச்சு. சரி, கவிதா ஆண்டியை நான் எனக்கு ரெஃபர் பண்ணேன். அந்த ஆண்டி ஃபைனான்ஸ்லாம் கொடுப்பாங்க, நம்ம போய் கேட்டு பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாலாஜியும் கவிதா வீட்டுக்கு போனோம். போயிட்டு இந்த மாதிரி லோன் ஒரு முப்பதாயிரம் வேணும்னு சொன்னேன். உடனே அவங்க ஏதாச்சும் ஜாமீன் யாராச்சும் கொடுப்பாங்களா, இல்லை ஜுவல்ஸ் ஏதாவது இருக்கான்னு கேட்டாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லைங்க, கொஞ்சம் ஆஃபீஸ்க்கு தேவைப்படுது அதனால தான் அப்படின்னு தான். இல்லைங்க, ஏதாச்சும் நகை கொடுத்தீங்கன்னா இல்லை டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா கொடுக்கலாம் அப்படின்னாங்க. அதெல்லாம் இல்லைங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். வந்துட்டு ஒரு வேறு இடத்துலலாம் ட்ரை பண்ணோம், எங்கேயுமே காசு கிடைக்கல. ஒரு நாள் மார்க்கெட்டில் கவிதாவை பார்த்தேன். கேட்டாங்க, என்ன அமௌண்ட் ரெடி பண்ணிட்டீங்களான்னாங்க. இல்லைங்க, எல்லா இடத்துலையும் ஏதாச்சும் டாக்குமெண்ட் கேட்டுகிட்டே தான் இருக்காங்க, அதெல்லாம் இருந்தால் நாங்கள் ஏன் பேங்க்கில் வாங்க மாட்டோமா, ஏன் ஃபைனான்ஸுக்கு பார்க்குறோம் அப்படின்னு. சரி, நீ ஒன்றா கேரண்டி கொடுக்குறதா இருந்தால் நான் தரேன்னாங்க. நான் உடனே என் ஃப்ரெண்டை கேட்டேன், என்னடா கரெக்டாக கொடுத்துருவியா அப்படின்னு. அதெல்லாம் கொடுத்துருண்டா அப்படின்னோம். சரின்னு சொல்லிட்டு கேரண்டி சைன் போட்டு அமௌண்ட்டு முப்பதாயிரரூபா வாங்கி கொடுத்தேன். ரெண்டு மாதம் இன்ட்ரெஸ்ட் நல்லா தான் பே பண்ணோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலையில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது போல். உடனே எனக்கு ஃபோன் பண்ணான், ஏய் இந்த வாட்டி இன்ட்ரெஸ்ட் கொடுக்க முடியலடா, கொஞ்சம் கேளுடா அப்படின்னான். ஏய் இல்லைடா, அவங்க கொடுக்கும்போது சொல்லிட்டு தான் சொன்னாங்க, ஏதாச்சும் தப்பாக நினச்சிக்க போகிறாங்கடா அப்படின்னு. சரி, நம்ம ஃபோனில் சொன்னால் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கவிதா வீட்டுக்கே போனேன். போயிட்டு, அண்டே இந்த மாதிரி இந்த வாரம் இன்ட்ரெஸ்ட் பே பண்ண முடியாதான், ஒரு டென் டேஸ் டைம் கொடுத்தீங்கன்னா கொடுத்துட்றேன் அப்படின்னு. உடனே அவங்க சொன்னாங்க, இதுக்கு தான்ப்பா நான் முதலே சொன்னேன்ல அப்படின்னாங்க. சாரி ஆண்டி, என்ன பண்ணுறது, எல்லாருக்கும் ஒரு சுச்சுவேஷனு கரெக்டாக இருக்காதுன்னு. சரி, ஒரு டென் டேஸில் கொடுத்துருந்தாங்க. பத்து நாள் கழித்து இவனுக்கு கால் பண்ணேன், ஏடா அமௌண்ட் ரெடி பண்ணிட்டியான்னு. இல்லைடா, இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குன்னா. சரி, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்னோடய வண்டியோட ஆர்சி புக் எடுத்துன்னு போயிட்டு ஒரு கடையில் லோன் வாங்கி எடுத்துன்னு வந்து இன்ட்ரெஸ்ட் பே பண்ணிட்டேன். உடனே கவிதா கேட்டாங்க, எப்படி அமௌண்ட் ரெடி பண்ணிட்டீங்களான்னாங்க. இல்லை, வண்டி புக் எடுத்துன்னு போய் வச்சுட்டேன் அப்படின்னு. எதுக்கு அப்படின்னாங்க. அவன் ஆறாயிரம் ரூபாய் இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும், என் வண்டி ஆறாயிரம் ரூபாய்க்கு போகாது, என்ன பண்ணுறது, உங்களுக்கு காசு பே பண்ண முடியல அப்படின்னு. உடனே கவிதா காசு ரிட்டன் கொடுத்துட்டு போய் முதல்ல புக்கை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னாங்க. ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னாங்க. சரி, நான் போயிட்டு வண்டி ஆர்சி புக்கு வாங்கிட்டேன் மறுபடியும். அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு வந்தேன்.
ஏங்க அமௌண்ட் திருப்பி கொடுத்துட்டீங்கன்னு. இல்லை, நீ உன் ஃப்ரெண்டுக்காக தானே வாங்கி கொடுத்த, நீ ஏன் கஷ்டப்படுற அப்படின்னாங்க. இருந்தாலும் உங்கள் காசு தானே அப்படின்னு. பரவாயில்ல, அடுத்த மாதம் வாங்கிக்கிறேன் அப்படின்னாங்க. ரொம்ப தேங்க்ஸ்ன்னு. ஆமாம், நீ எங்கே ஒர்க் பண்ணுற அப்படின்னாங்க. நான் ஒன்றே சொன்னேன், நான் பிகாம் முடிச்சிட்டேன், வேலைக்காக தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு. அக்கௌண்ட்ஸ்லாம் பார்ப்பியா அப்படின்னாங்க. ஆ பார்ப்பேன் அப்படின்னு. சரி, எனக்கும் கொஞ்சம் அக்கௌண்ட்ஸ் தேவைப்படுது, நான் புதுசாக ஒரு ஏஜென்சியை ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், கற்பூரம், ஊதுவத்தி, பிஸ்கெட்டு அந்த மாதிரி டீலர்ஷிப் எடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னாங்க. சரிங்க அப்படின்னு. எவ்வளோ சம்பளம் எதிர்பார்க்குறேன்னாங்க. உங்களால் எவ்வளோ கொடுக்க முடியுமோ கொடுங்கன்னு. என்னால் பத்தாயிரம் தான் கொடுக்க முடியும், பரவாயில்லையான்னாங்க. நான் ஒன்று, ஐயோ பத்தாயிரம் தானா அப்படின்னு. அப்போ கேளு அப்படின்னாங்க. ஒரு இருபதாயிரம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு. சரி, எப்போத்துல ஜாயின் பண்ணுறேன்னாங்க. நீங்கள் எப்போ ஆரம்பிக்கிறீங்கன்னு. நெக்ஸ்ட் வீக் பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியது தான்னாங்க. நானும் ரெடின்னு அடுத்த வாரம் வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு கவிதா ஞாபகம் இருந்தது. ஆள் இவ்வளோ அழகாக இருக்கிறாங்களே, நல்லா அன்பாகவும் பேசுகிறாங்களே, இவங்க கூட நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாகவே இருக்கலாம்னு சொல்லிட்டு ஜாப் ஜாயின் பண்ணி ஜாபும் நல்லா பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் ரொம்பவே அவங்க கன்ஃபியூஸ் மைண்டோடு இருந்தாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு. ஒரு ரெண்டு லட்ச ரூபா ஷார்ட்டேஜ் ஆகுது, என்னன்னே தெரில, எங்கே போச்சுன்னு தெரில அப்படின்னாங்க. சரி பொறுமையாக இருங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அக்கௌண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அப்போது ஒரு ஏஜென்சிக்கு உங்கள் காசு கொடுத்துட்டு மறந்துட்டு இருக்கிறாங்க நோட் பண்ணாமல். நான் ஒன்று ரெஃபர் பண்ணேன், அந்த ஆர்ஆர் ஏஜென்சிக்கு நீங்கள் அமௌண்ட் கொடுத்தீங்க, அதை நீங்கள் நோட் பண்ணல அப்படின்னு. ஆ ஆமாம், ரொம்ப thanks அப்பா, நேற்று நைட்லாம் நான் சாப்பிடல, தூக்கமும் இல்லை, பரவாயில்ல நீ சொல்லிட்ட அப்படின்னாங்க. இப்படி தான் எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பு நாளாக நாளாக நல்லாவே இருந்துச்சு. நான் ஒரு நாள் கேட்டேன், எங்கெங்க உங்கள் ஹஸ்பண்டு எப்போ இருந்தாலும் வீட்லேயே இருக்க மாட்டுறாரு அப்படின்னு. எனக்கும் அவருக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக நாங்கள் பிரிஞ்சிட்டோம், அஞ்சு வருஷம் ஆகுதுன்னாங்க. பசங்க அப்படின்னு. ஒரே ஒரு பையன்தான், அவனும் வெளியூரில் படிக்கிறான், ரெண்டு மாதத்துக்கு ஒரு தாட்டி தான் வருவான் அப்படின்னாங்க. ஆ அப்போ தனியாகவே இருக்கீங்களான்னு. இருந்தே பழகிடுச்சுன்னாங்க. நான் சொன்னேன், நீங்கள் ஆள் இவ்வளோ அழகாக இருக்கிறீங்களே, ஏன் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கூடாதான்னு. எனக்கு இப்போது நாற்பத்தி மூணு வயசாகுது, இதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுறது அப்படின்னாங்க. ஏங்க எப்படி சொல்லிட்டீங்க, அங்கங்கே ஐம்பது வயசுல தான் முதல் கல்யாணமே பண்ணுறாங்க அப்படின்னு. அதுக்கு இருக்கலாம், ஆனால் நடைமுறைக்கிறதெல்லாம் அப்படின்னாங்க. சரி அப்போ உங்களுக்கு வேறு எதுவும் ஆசைகளே இல்லையா அப்படின்னு. உடனே அவங்க சொன்னாங்க, அப்படிலாம் சொல்ல முடியாது, ஆசைகள்லாம் எல்லாருக்குமே தான் இருக்கும், ஆனால் அது எல்லாருக்கிட்டையும் நம்ம போய் ஷேர் பண்ண முடியாதுல்ல, நமக்கு மனசுக்கு பிடிக்கணும், பத்தாததுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், எல்லா விஷயம் அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தானே நம்ம பண்ண முடியும் அப்படின்னாங்க. அதுவும் கரெக்ட் தான். அதுக்கப்புறம் ஒரு நாள் கொஞ்சம் ஹெவி ஒர்க்காக இருந்தது, நைட்டு பத்து மணி வரைக்கும் ஒர்க் இருக்குன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது திடீர்னு வேனில் ஸ்டாக்லாம் வந்துடுச்சு. ஏ இந்த ஸ்டாக்லாம் கொஞ்சம் வேர் ஹவுஸில் செட் பண்ணோம் வரியா அப்படின்னாங்க. ஆ சரி வாங்கன்னு சொல்லிட்டு நானும் அவங்களும் தான் இருந்தோம் நைட்டு.
எல்லாம் ஸ்டாஃப்லாம் வீட்டுக்கு போயிட்டு இருந்தாங்க. சரி, அந்த கற்பூரம், ஊதுவத்தி, பிஸ்கெட்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கும்போது அப்படியே கவிதாவை பார்த்தேன். என்ன அப்படின்னாங்க. இல்லை, நீங்கள் கண்டி கொஞ்சம் வயசு கம்மியாவோ இல்லை நான் உங்கள் வயசாக இருந்தாலோ நான் கண்டிப்பாக உங்களை கல்யாணம் பண்ணியிருந்திருப்பேன் அப்படின்னு. ஏன் அப்படி சொல்கிறேன்னாங்க. ஆமாம், பொதுவாக பசங்களுக்கு எல்லாருக்குமே அழகாக இருந்தால் அன்பாக இருந்தால் ரொம்பவே பிடிக்கும். உங்ககிட்ட எல்லாமே இருக்குது, அப்போ எப்படி உங்களை பிடிக்காம போகும்னு இப்படி பேசிகிட்டே இருக்கும்போது கவிதா ஒன்றே கேட்டாங்க. சரி, நம்ம ரெண்டு பேரும் உறவில் இருக்கலாமா அப்படின்னாங்க. என்னதுன்னு, திருமணம் மீறிய உறவில் இருக்கலாமா அப்படின்னாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நல்லாவே வேலையை பார்க்க ஆரம்பித்தேன். ஏன்னா நமக்கு வேலை கொடுக்கறதே பெரிய விஷயம். அதுவும் வேலை கிடச்சிச்சின்னா அந்த வேலையை நம்ம நல்லா பண்ணால் மட்டும்தானே அவங்களுக்கு நம்மளை பிடிக்கும். நம்ம ஏதோ ஒரு கடமைக்குன்னு வேலை செஞ்சால் அவங்களுக்கு நம்ம மேலே வெறுப்பு வந்துடும். எப்பவுமே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்குங்க, உங்ககிட்ட ஒருத்தர் நல்லா பழகுறாங்கன்னா, நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட நம்ம வந்து எல்லாமே பொறுமையாக பேசணும். என்னங்க, இல்லைங்க, அப்படி இல்லைங்க, இப்படி தாங்க, மனசு சரியில்லைங்க, கஷ்டமாக இருக்குதுங்க, அந்த மாதிரிலாம் அவங்க சொல்லுவாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லணும், எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. நீங்கள் இந்த ஒரு வார்த்தை சொல்லும்போது மட்டும்தான் அந்த வலிக்கு வந்து அது ஒரு மருந்து மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பண்ணுறோமோ இல்லையோ நமக்கு தெரியாது, ஆனால் அந்த வார்த்தை இருக்குல்ல, கவலைப்படாத நான் இருக்கேன்னு சொல்கிறோமே, அந்த ஒரு வார்த்தை தான் அவங்க மைண்ட் செட்டில் ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க, இவனாவது நம்ம கூட இருக்கானேன்னு சொல்லிட்டு. அப்போது அவங்களுக்கு வந்து தேவையானது எல்லாமே நம்மக்கிட்ட கேட்பாங்க. எனக்கு இந்த மாதிரி இருந்தால் பிடிக்கும், அந்த மாதிரி இருந்தால் பிடிக்கும்னு. நம்மளும் அவங்களுக்கு ஒரு டைம் நம்ம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துட்டோம்னா லைஃப் லாங்காக நம்ம கூடயே தான் இருப்பாங்க. எந்த ஒரு கஷ்டத்துலையும் நம்மளை விட்டு விலகவும் மாட்டாங்க. அந்த மாதிரி தான் கவிதா ஆண்டியும். அதுக்கப்புறம் எனக்கு மாதம் மாதம் எனக்கு செலவுக்கு காசு, அதுக்கப்புறம் மொபைலுக்கு ரீசார்ஜு, இந்த மாதிரிலாம் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் கேட்டேன், ஏன் இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு. ஆமாம், ஒரு பெண்ணுக்கு என்ன தேவையோ அது கிடைக்கும்போது அந்த ஆணுக்கு என்ன தேவையோ அதை நம்ம கண்டிப்பாக செஞ்சு தானே ஆகணும். உனக்கும் கஷ்டம் இருக்குல்ல, பார்த்தியா நீ இப்போ வேலைக்கு போகிற இருபதாயிரம் ரூபாய் உனக்கு பத்தாது இல்லை, இருந்தாலும் இந்த மாதிரி உனக்கு கொஞ்சம் இன்கம் வந்துச்சுன்னா அது உனக்கும் யூஸ்ஃபுல்லாக தானே இருக்கும் அப்படின்னாங்க. இந்த மாதிரி எல்லாருக்கும் எல்லா ஆஃபீஸில் கண்டிப்பாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்க தான் செய்யும். அதுவும் இந்த முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது வயசில் இருக்கிற பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆளுங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பு கண்டிப்பாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வீட்டில் கிடைக்காத சந்தோஷம் இவங்க கிட்ட கிடைக்குன்னு சொல்லிட்டு இவங்க அதை ரொம்பவே நம்புகிறாங்க. அதனால தான் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் ஒரு பதினெட்டு பத்தொம்போது இருபது வயசு பொண்ணுங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துல அது பிரேக்கப் ஆகிடும். ஏன்னா அதில் புரிதல் இருக்காது, அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, என்னடா இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் மெச்சூரிட்டியான ஆளுங்க பார்த்தீங்கன்னா எல்லா விஷயம் நாலா பக்கம் யோசிப்பாங்க. இது இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் இந்த மாதிரி சால்வ் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ரொம்பவே யோசிப்போம். இப்போ வரைக்கும் நானும் கவிதாவும் எப்பவுமே சந்தோஷமாக இருக்க ஆரம்பிக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாய்.